நவருங்க
இப்படி நாம் என்ன பண்ணுவோம்?
முனுசாமி சார், நவருங்க.
உட்காந்துக்கணும்.
சேர்
வச்சுக்கிறோம் இல்லையா? இப்போ நம்ம பஸ்ஸரிக்கா போடுவோம் இல்லையா? என்ன பண்ணுவோம்? ஒன்றுமே இல்லையா? அவ்வளோதான். காற்றை உள்ளே எடுக்கிறோம், வெளியே எடுக்கிறோம், அவ்வளோதானே. என்ன பண்ணுறோம்?
வெளியே மட்டும் விடுவோம்.
அவ்வளோதான். இப்போ என்ன பண்ணுறோம்னா இந்த கையை மேலே பண்ணுறோம், காதை ஒட்டி.
பண்ணிட்டு தான் சார் பண்ணணும்.
இல்லை இல்லை, அதுதான் இந்த இந்த முயற்சி இருக்கு இல்லையா? இதுதான் பண்ண பண்ண உங்களுக்கு ப்ராக்டிஸ் ஆகும். கொஞ்சம் பேட்டாக இருக்கிறவங்களாம் கஷ்டமாக இருக்கும். இந்த கையை நம்ம ஏன் அதை கொண்டு வர சொல்கிறோம் அப்படின்னா, காதை ஒட்டி கொண்டு வர சொல்கிறோம்னா, சந்திரக்கலை ஓட்டம் இது வழியாக தான் ஓடும். அப்போ இந்த ஓட்டத்தை ஒருங்கிணைக்கணும்னா ஒட்டி வரணும், சரிங்களா? அப்போது நம்ம என்ன பண்ணுறோம்? வச்சுக்கிறோம் இல்லையா? காற்றை வெளியே தான் எக்ஸில் தான் பண்ணுறோம். இன்னும் தானாகவே பண்ணிக்கிறோம். நம்ம என்ன பண்ணுறோம்? கையை இப்படி வச்சுக்கிறோம், காதை ஒட்டி. கீழே வரும்போது என்ன பண்ணுறோம்? கையை கையை மூடிக்கிறோம்.
தப்பாக
மூடிக்கிட்டு என்ன பண்ணுறோம்? சைடில் இங்கே தட்டுறோம். இங்கே ஏன் தட்டுறோம் அப்படின்னா, இந்த நுரையீரல் சுருங்கி இப்படி விரியணும். உள்ள இன்டர்னலில் நம்முடைய லங்கில் வந்து இப்படி சுருங்கி இப்படி விரியணும். இப்படி சுருங்கி விரியும் போது அது என்ன பண்ணுது? காற்றை உள்வாங்கி பிழிந்து உள்ளே தள்ளுது. இப்படி தள்ளும் போது எங்கே போகும் அப்படின்னா, அதுக்கு வெற்றிடம் வேணும் இல்லையா? பலூன் மாதிரி. இந்த வெற்றிடம் இந்த இடம் முழுக்க. இந்த இடம் எங்கே இருக்குது? கையை இப்படி தூக்குனீங்கன்னா இந்த அக்கில் கிட்ட ஒரு குழி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? நிறைய பேருக்கு இதெல்லாம் வெற்றிடம், இந்த காற்றை உள்வாங்கக்கூடிய வெற்றிடம். அப்போ அந்த வெற்றிடத்தில் வந்து நாம் என்ன பண்ணணும்? இப்படி தட்டணும். தட்டும் போது என்ன ஆகும்னா, லங்ஸில் இருக்கக்கூடிய தேவையில்லாத கழிவுகள் வெளியே வரும். சளி இருக்கிறவன் பண்ணான்னா மொத்த சளியும் வெளியே வந்துடும். அப்போ இந்த ஆஸ்மா, டிபி பண்ணும்போது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஆனால் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா மொத்தம் வெளியே வந்துடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? வச்சுக்கிறீங்க,
செஸ்ட்டில் இடிக்கணுமா?
இந்த சைடில் தட்டணும் சார். இந்த இடத்துல ஒரு வர்மம் இருக்குது, அதப்பகாலம்னு பேர்.
கீழே வந்து கீழே வந்து சைடில்
இந்த வர்மத்துக்கு அதப்பகாலம்னு பேர். அப்போ இந்த அதப்பத்தில் நீங்கள் அடிக்கும்போது என்னெல்லாம் ஆகும்னு கேட்டிங்கன்னா, மேடம் இந்த இந்த கை இப்படி தான் சைடு, அவ்வளோதான் சார்.
சைடில் அடி.
இந்த சைடில் தட்டும்போது என்னெல்லாம் ஆகும்னு கேட்டிங்கன்னா, லங்ஸில் இருக்கக்கூடிய அடைப்பு, ஹார்ட்டில் இருக்கக்கூடிய ஹார்ட் பிளாக்கு, பித்தப்பையில் இருக்கக்கூடிய கால் பிளாடர் ஸ்டோனு, கிட்னியில் இருக்கக்கூடிய கிட்னி ஸ்டோனு, பெண்களுக்கு வரக்கூடிய ஃபெலோப்பியன் டியூப்பில் வரக்கூடிய பிரச்சனைகள், ஓவரியில் வரக்கூடிய பிரச்சனைகள், இன்ரெகுலர் பீரியட்ஸ் அத்தனையும் எங்கெல்லாம் உடலில் அடைப்பு இருக்குதோ அத்தனை அடைப்பு சரிங்களா? சரிங்களா? இதுதான்.
நீங்கள் இப்படி இப்படின்றீங்க, இப்படி இப்படி நல்லா. அதாவது என்னென்னா கை காதை ஒட்டி போகணும் சார். கீழே வரும்போது இப்படி ஒட்டி இப்படி வரணுங்க. அந்த மார்பு நல்லா இப்படி விரியும். இப்படி வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா விரியும்.
ஷேப்
இல்லை இல்லை அது பண்ண நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, வீட்டில் ஃப்ரீயாக பண்ணுங்கள். இதை பண்ணும்போது என்னென்னா செஸ்ட் நல்லா விரியும், லங்ஸ் நல்லா இதோங்க இப்படி சுருங்கி இப்படி விரியணும், பலூன் மாதிரி இப்படி சுருங்கி இப்படி விரியணும், பஸ்ஸிருக்க மாதிரியே தான்.
பஸ்ஸுக்கே முடியாது.
அப்போது இதை பண்ணும்போது என்ன ஆகும்னா இந்த ஒட்டுமொத்த ஏரியாவும் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அப்போ நல்லா காற்று உள்ளே போகும், நல்லா வெளியே வரும், உள்ளே போய் நல்லா வெளியே வரும். அப்போ எங்கெல்லாம் உடலில் பிராண தடை இருக்குதோ பிராண தடையெல்லாம் வரும்.